இன்றைக்கு பெரிய வியாழன் அல்லது பாஸ்கா இரவை குறித்து சுருக்கமான சில யதார்த்தமான இறைவனுடைய வார்த்தைகளை வைத்து உங்கள் மத்தியிலே நான் பகிர்கின்றேன். ஆண்டவருடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக. தந்தை, மகன், தூய ஆவியானோர் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்தை ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய கிருபைக்காகவும் உங்களுடைய அன்புக்காகவும் உங்களுடைய பாதுகாப்புக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீ தனிப்பட்ட விதத்திலே ஒவ்வொருவரையும் நீ சந்திப்பீராக. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் அறியாதிருக்க எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் தீர்மானிக்கின்றேன். நமது நோக்கம் வெற்றி பெறுவதல்ல, மாறாக வெற்றி பெறும் வரை முன்னேறி செல்வதாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நமது வெற்றியின் இலக்காக இருக்க வேண்டும். முழுமையான வெற்றி இயேசுவுக்குள் இருக்கின்றது. ஆமேன். யார் இந்த இயேசு? பாகம் இருபத்தி ஆறு. அன்பு, இரக்கம், பொறுமை, தாழ்மை, விவேகம், தைரியம், பகுத்தறிதல் மற்றும் அனைத்து நன்மையான பண்புகளும் தேவன் மனிதன் வாழ்வதற்கான கொடுத்த ஒரு ஈவு. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடமிருந்தே வருகின்றது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையிடமிருந்தே வருகின்றது. குணம் மற்றும் வெளித்தோற்றம் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகின்றது. அதாவது குணம் உள்ளரங்கத்தையும் சரீர தோற்றம் வெளியரங்கத்தையும் பிரதிபலிக்கின்றது. உள்ளரங்கத்தை வெளிப்படுத்தும் குணம் ஆவிக்குரியது. நம் வெளியரங்கத்தை வெளிப்படுத்துவது நமது பெற்றோரின் அல்லது அவரவர் குடும்ப சாயலாகும். மனிதன் இரண்டு சாயலை உடையவன். ஒன்று இறைவனுடைய சாயல், இரண்டாவது மனிதனுடைய சாயல். இந்த இரண்டு சாயல்களும் ஒரு மனிதன் வழியாகவே வெளிப்பட்டது மற்றும் துவங்கப்படுகின்றது. அந்த மனிதன் ஆதாம் என்கின்ற முதல் மனிதன் ஆவான்.
இந்த முதல் மனிதன் ஆதாம் கீழ்ப்படியாமையினால் விழுந்தவன். இவன் இறைவனுடைய சாயலை இழந்தவன் தன்னுடைய சுயநலத்தினால். இவன் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டவன் தன்னுடைய பெருமையினால். இவன் தன்னுடைய குற்றங்களை உணராதவன் இன்றளவும் தன்னுடைய அறியாமையினால். இறைவன் தவிர்த்த உணவை தின்றவன் தன்னுடைய கண்களின் இச்சையினால். இவன் தேவனுடைய கட்டளைகளை மீறினவன் தன்னுடைய அகங்காரத்தினால். இவன் வணங்கா கழுத்துள்ளவன். இவன் இயேசுவை முத்தம் செய்து துன்மார்க்கரிடம் துன்மார்க்கர்களின் கையில் ஒப்படைத்தவன். இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவன். இவன் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிறவன். இவன் தேவனுடைய அன்பை புறக்கணிக்கின்றவன் தன்னுடைய பிழைப்பிற்காக. இவனுடைய வெளித்தோற்றம் அழகாக இருப்பது போல தோன்றும். ஆனால் இவனுடைய இருதயம் பெருமையினாலும் இச்சைகளினாலும் பொறாமையினாலும் துன்மார்க்கத்தினாலும் நிறைந்திருக்கும் ஒரு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாக இருக்கின்றது. இவன் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. இவன் தான் அந்த முதல் மனிதன் ஆதாம். இவனுடைய பிள்ளைகள் தான் நாம் அனைவரும். இவனுடைய சந்ததியினர் தான் நான் இன்று உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து இனத்தாரும் ஆவார். நாம் எப்பேற்பட்டவர்கள் என்று என்றும் நம்முடைய சாயலை எப்படியாக இருக்கிறது என்று விவரிக்கின்றது பரிசுத்த வேதாகமம். நாம் எப்பேற்பட்டவர்கள் என்றும் நம்முடைய சாயல் எப்படியாக இருக்கின்றது என்று விவரிக்கின்றது பரிசுத்த வேதாகமம். ரோமர் அதிகாரம் மூணு வசனம் பத்திலிருந்து பதினெட்டு வரை. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லோரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேதக்குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவருடைய உதடுகள் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கின்றது. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்துவதற்கு தீவிரிக்கின்றது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகள் இருக்கின்றது. சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கின்றார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்று வேதம் உறுதிப்படுத்துகின்றது. மனித வரலாற்றை நாம் திரும்பி பார்ப்போமானால் நிரந்தர அல்லது நிலைவரமான வெற்றியை யாரும் சமுதாயத்துக்கு கொடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் இயலாது. காரணம், அந்த நிகழ்வு தொடக்கத்தில் ஏதேன் தோட்டத்தில் நிகழ்ந்த அந்த நிகழ்வு, பிசாசு மனிதனை தேவனிடத்திலிருந்து பிரித்த அந்த நிகழ்வு, மனிதன் தேவனை இழந்தான்.
தேவன் மனிதனை விட்டு பிரியவில்லை, மாறாக மனிதன் தான் தேவனை விட்டு பிரிந்து போனான். தவறு செய்கின்றவன் தான் பிரிந்து போகின்றான். தவறு செய்கின்றவன் புரிதலை இழக்கின்றான். இதற்கு காரணம் பிசாசினால் உண்டான பாவம். பாவம் தீமையானது. அது முதலாவது மனிதனுடைய புரிதலை நாசமாக்குகின்றது. இன்றைக்கு அநேகர் ஒருவருக்கொருவர் புரிதலை இழந்திருப்போமானால் அதன் காரணம் பாவமே. இதற்கு காரணம் பிசாசே ஆவான். பாவம் என்னும் இருள் இவ்வுலகத்தை நிரப்பிற்று. மனிதன் தேவனை குறித்து புரிதலை இழந்தான். தற்பொழுது நாம் கடவுளின் தீர்ப்புக்கும் கடவுளின் இரட்சிப்புக்கும் இடையில் வாழ்கின்றோம். நாம் கடவுளின் தெய்வீக இரக்கத்திற்கும் தெய்வீக கோபத்திற்கும் இடையில் வாழ்ந்து வருகின்றோம். மனித வரலாறு தீர்ப்பு நிறைந்தது. தோட்டத்தில் வீழ்ச்சி நேரத்திலிருந்து தீர்ப்பு விழுந்தது, மரணம் வந்தது. அது மனிதனை பற்றி கொண்டது. தேவன் அன்பாகவே இருக்கின்றார். மனிதர்களின் நிலையை நன்றாக அறிந்தவர். அவர் ஒருவரே மனிதர்களின் நிலையை நன்றாக அறிந்தவர். அன்று ஒடுக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டினின்று விடுதலை பெற்றது மீட்பு வரலாற்றின் ஒரு முக்கிய கட்டமாகும். கடவுளே முன்வந்து தம் மக்களின் அடிமைத்தலையை அறுத்து விடுதலை நோக்கி அவர்களை அழைத்து சென்ற மாபெரும் பாஸ்கா நிகழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. அதுபோல இன்று எகிப்து என்னும் இந்த உலகத்தில் அடிமையாக வாழ்ந்து வருகின்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் அனைவரையும் மீட்கும்படியாக தேவனால் அனுப்பப்பட்ட அவருடைய ஒரே பேரான குமாரனாம் இயேசு தம்மை தாமே தம்முடைய அனை நம்முடைய அனைத்து பாவங்களுக்காக மீட்கும் பொருளாக தேவ ஆட்டுக்குட்டியானவராக ஒப்பு கொடுப்பதற்கு முன் ஒப்பு கொடுப்பதற்கு முந்தைய இரவுதான் இந்த பெரிய வியாழன் என்று என்கின்ற மாபெரும் பாஸ்கா இரவாகும். இது மீட்பின் பெருவிழாவாகும். இந்த இரவு ஒரு கிரு குறிப்பிட்ட இனத்தார் மட்டுமே விடுதலை அடையும் இரவு அல்ல, மாறாக அகில உலகத்தார் அனைவரும் விடுதலை பெறும் கிருபையின் இரவு. இது பழைய உடன்படிக்கை முடிவு பெறும் இரவு. இது புதிய உடன்படிக்கை பத்திரத்தில் கையொப்பமிடும் இரவு. இது பிசாசுக்கு சாகுமணி அடிக்கும் இரவு. இது நியாய தீர்ப்பின் இரவு. இறைவனின் மக்களை விடுதலை விடுதலையை முன்குறிக்கும் இரவு. இது விடுதலை இரவு. இது மீட்பின் இரவு. இது மனம் திரும்புதலின் இரவு. இது சுத்திகரிப்பின் இரவு. இது தூய்மைப்படுத்தும் இரவு. இது நமது வாழ்வில் வெளிச்சம் உண்டாக்கும் இரவு. இது விடியலின் இரவு. இது தாழ்மைக்கு விளக்கம் சொல்லும் இரவு. இது அன்பின் இரவு. பெரிய வியாழன் என்று அழைக்கப்படும் இயேசுவின் கடைசி ராப்பந்தி இரவு.
இது வெற்றியின் இரவு. இது தேவனின் அன்பை நினைவுபடுத்தும் கிருபையின் இரவு. இது தேவனுடைய இரவு இரவு இது தேவ மகிமை வெளிப்படுத்தும் இரவு. இது கிறிஸ்துவின் இரவு இரவு. இது மரணத்தை ஜெயித்தவரின் இரவு. இது சாபத்தை முறித்த இரவு. இது சிலுவையின் வெற்றி இரவு. இது இயேசுவின் இரவு. யார் இந்த இயேசு? சில முக்கியமான அவசியமான சத்தியத்தை இயேசு இந்த இரவிலே தன்னுடைய சீடர்களின் வழியாக நம் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்த சத்தியமுள்ள ஜீவ வார்த்தைகளை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். இந்த பெரிய வியாழன் என்று அழைக்கப்படும் பஸ்கா இரவில் இயேசு தம் சீடர்கள் வழியாக நம் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் ஜீவ வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார். யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அதாவது பேதுருக்கு இப்படியாக சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படியாக நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் இயேசு. யோவான் அதிகாரம் பதிமூணு முழுவதும் இயேசுவின் அன்பையும் மனிதர்களின் வீழ்ந்து போன நிலையும் மற்றும் பிசாசால் மோசம் போகும் மனிதர்களை குறித்து விவரிக்கின்றது. நாம் அதை யோவான் அதிகாரம் பதிமூனை முழுமுதாக வாசித்தால் இந்த பெரிய வியாழனின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இயேசு சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார். இயேசு சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் உனக்கும் எனக்கும் சம்பந்தம் ஒன்றும் இல்லை என்கின்றார் இயேசு. இயேசு சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் கடைசி நாளிலே உன்னை ஒரு நாளும் அறிந்தே அறிந்ததே இல்லை, என்னை என்னை விட்டு அகன்று போ அக்கிரம சிந்தை உள்ளவனே என்று சொல்லுவேன் என்கின்றார் இயேசு. இது இயேசுவின் வார்த்தைகள். நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார் நம் அனைவரையும் பார்த்து இந்த மாபெரும் பெரிய வியாழன் என்று. இயேசுவின் அன்பு, தாழ்மை, பணிவிடை, சுத்திகரிப்பு மற்றும் பிசாசின் சிந்தனைகளை குறித்து இங்கே பேசப்படுகின்றது. தாழ்மையானவர்கள் மட்டுமே நேசிக்கின்றார்கள். நேசிப்பதற்கான நமது திறன் நம்மை தாழ் தாழ்த்துவதற்கான நமது திறனுடன் திறனுடன் நேரடியாக தொடர்புடையது. நாம் எவ்வளவு தாழ்மையுடன் இருக்கின்றோமோ அவ்வளவு குறைவாக நம்மீது நமக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கும்.
இந்த குணத்திற்கு ஆதாரம் ஆனவர் இயேசு ஒருவரே. இயேசு தனது அன்பை தன்னை உண்மையாக தாழ்த்தினவராக சீடர்களின் கால்களை கழுவுகின்றார். இந்த மாபெரும் பெரிய வியாழனாகிய பாஸ்கா இரவிலே இயேசு தனது அன்பை பலவீனமான, சுயநலமான, பெருமை நிறைந்த, தகுதியற்ற தனது சீடர்களின் கால்களை கழுவுகின்றார் மற்றும் அதனை பின்பற்றுமாறு போதிக்கப்பட்ட இரவுதான் இந்த பெரிய வியாழனாகிய பாஸ்கா இரவின் முக்கியத்துவமாகும். இந்த பாஸ்கா இரவிற்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தில் தங்களில் யார் பெரியவர் என்று வாக்குவாதத்தில் குழம்பியிருந்தனர் இந்த இயேசுவின் சீடர்கள். சீடர்களின் இந்த குழப்பத்தை தீர்த்து அவர்களின் பெருமைகளை தகர்த்தெறியப்பட்டது இயேசுவின் தாழ்மையின் கண்டபின். இந்த இரவு பெருமைக்காரர்களுக்கு சவுக்கடி கொடுக்கும் இரவு. தேவன் பெருமை உள்ளவர்களை எதிர்க்கின்றார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை தருகின்றார் என்று உறுதிப்படுத்தும் இந்த பெரிய வியாழனாகிய பாஸ்காவின் இரவாகும். யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் பன்னெண்டு முதல் இருபது வரை. அவர்களுடைய கால்களை இயேசு கழுவ கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்தீர்களா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகின்றீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவக் கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்கள் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கின்றேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்கள் என்று செய்வீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று சொல்கின்றார் இந்த மாபெரும் பெரிய வியாழன் என்று. இயேசு செய்ததை நாம் கடைபிடிக்க வேண்டும் வேண்டும் என்பதே இயேசுவின் கட்டளையாக இருக்கின்றது. நீங்கள் ஒருவருடைய ஒருவர் கால்களை கழுவக் கடவீர்களாக. நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்கின்றார் இயேசு. இந்த இரவு வெறும் கால்களை கழுவுகின்ற சடங்கு அல்ல, மாறாக இயேசு நம் அனைவரின் உள்ளத்தில் இருக்கின்ற பெருமையும் இருமாப்பையும் அனைத்து இச்சைகளையும் கழுவுகின்ற பெரிய வியாழனாகிய பாஸ்கா என்னும் இரவு. இது மனிதர்களை தூய்மைப்படுத்தும் இரவு. யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார்.
யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் எட்டு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக பேதுருவுக்கு இப்படியாக சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார். அவ்வண்ணமே இயேசு நம்மிடத்திலும் இன்று பேசுகின்றார், நான் உங்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு பங்கும் கிடையாது என்கின்றார். அடுத்ததாக சாத்தான் யூதாசுக்குள் யூதாசுக்குள் நுழைகின்றான். அதை இயேசு அறிந்திருந்தார். மனிதனின் இதயத்தில் உள்ளதை அவர் அறிவார். அவர் மனிதர்களின் எண்ணங்களை அறியக்கூடியவர். சாத்தான் கண்ணுக்கு தெரியாத அவதூறு செய்பவன் இந்த பாஸ்கா விருந்தில் நுழைந்ததை அறிந்திருந்தார் இயேசு. ஆம், இயேசு சீடர்களின் உள்ளத்தை அறிந்திருந்தார். இயேசு நம் உள்ளத்தையும் அறிந்திருக்கின்றார். மனிதர்களை நாம் ஏமாற்றி விடலாம், இயேசுவை ஒரு நாளும் ஏமாற்ற முடியாது. மறைவாக இருந்த பிசாசானவன் இந்த மாபெரும் பெரிய வியாழன் என்று அந்த பாஸ்கா விருந்தில் நுழைந்ததை இயேசு அறிந்தார். இந்த பொல்லாதவன் நுழைந்ததை இயேசு அறிந்தார். யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த அப்பத்தை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி அப்பத்தை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியத்துக்கு கொடுத்தார். தன்னை காண்பிக்கிறவன் யார் என்று ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். இன்று இரவு பிசாசு புகுந்தவன் யார் என்று தெளிவுபடுத்துகின்றார் இந்த மாபெரும் பெரிய வியாழனாகிய இரவன்று. யார் யாரெல்லாம் உள்ளத்தில் பிசாசு புகுகின்றானோ இயேசு அறிந்திருக்கின்றார். அந்த அப்பத்தை அவன் வாங்கின பின்பு, அதாவது யூதாசு இயேசுவின் கையிலிருந்து வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். அவனுக்குள் இருந்த பிசாசை பார்த்து. ஆம், அவன் எப்பொழுது அப்பத்தை இயேசுவின் கையில் இருந்து வாங்கினானோ சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். இது ஆச்சரியமான ஒரு தகவலாக இருக்கின்றது. இது ஒரு வினோதமான வேதனைக்குரிய சம்பவம் நிறைவேறுகின்றது இந்த புதிய உடன்படிக்கையின் இரவில். பிசாசினால் வஞ்சிக்கப்பட்ட யூதாசை போல இன்றும் அநேகர் உண்டு. இவர்கள் எப்பொழுது கிறிஸ்துவின் சரீரத்தை அப்பத்தை தங்கள் கைகளை வாங்கி புசிக்கின்றார்களோ பிசாசு அவர்கள் உள்ளத்தில் நுழைகின்றான். அன்றைக்கு எப்படி யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் புகுந்தானோ, இன்றைக்கு தகுதியில்லாமல் தங்களை நிதானிக்காமல் வாங்குகின்ற அப்பத்தை வாங்குகின்ற அனைவரின் உள்ளத்திலும் பிசாசு உள்ளத்தில் நுழைகின்றான் என்கின்றது உண்மையை ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். இது வினோதமாக இருக்கின்றது. நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டியதாகவும் இருக்கின்றது.
யோவான் அதிகாரம் பத்து வசனம் பத்து, பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். யோவான் அதிகாரம் பத்து வசனம் பத்து, பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். யோவான் அதிகாரம் ஆறு வசனம் எழுபது, இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களில் நான் தெரிந்து கொள் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாயிருக்கிறான் என்றார். யோவான் அதிகாரம் ஆறு வசனம் எழுபது, இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? ஆனால் உங்களுக்குள் ஒருவன் பிசாசாயிருக்கிறான் என்று இயேசு சொல்கின்றார். ஆம், இயேசு நம் உள்ளத்தில் யார் இருக்கிறார் என்று அவர் நன்றாக அறிந்திருக்கின்றார். அன்று யூதாசின் உள்ளத்தில் அறிந்த இயேசு இன்றைக்கு நம் உள்ளத்தில் யார் இருக்கிறார் என்று இயேசு நன்றாக அறிந்திருக்கின்றார். அடுத்ததாக இயேசுவின் அன்பின் தாழ் அன்பையும் தாழ்மையும் வெளிப்படுத்தும் உறவை உறவை வெளிப்படுத்துகின்றது இந்த இரவு. இயேசுவின் அன்பையும் தாழ்மையும் வெளிப்படுத்தும் உறவை வெளிப்படுத்தும் உறவு வெளிப்படுத்துகின்றது இந்த இரவு. யோவான் அதிகாரம் பதிமூணு வசனம் அஞ்சு, பின்பு பாத்திரத்தில் தண்ணீரை வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக் கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவிடத்திலே வந்தபோது அவன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றார். நீர் ஒரு காலம் என் கால்களை கழுவப்படாது என்றார். இயேசு அவருக்கு அவருக்கு பிரதி பேதுருக்கு பிரதியுத்தரமாக இப்படியாக சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார். இங்கே இயேசுவின் அன்பும் தாழ்மையும் மட்டும் வெளிப்படவில்லை, அதற்கு மேலாக தான் யார் என்கின்ற சத்தியம் வெளிப்படுகின்றது. இங்கே கழுவுதல் என்பது மீட்பின் அடையாளமாகும். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்பது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் கழுவி நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கின்றார். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று ஒன்பது, நம்முடைய பாவங்களை நாம் உண்மையாக அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நம்மை கழுவி நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராய் இருக்கின்றார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்போஸ்தலருடைய நடவடிக்கை அதிகாரம் நாலு வசனம் பன்னெண்டு, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் இரட்சிப்பு இல்லை, நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளேயும் அவருடைய நாமமில்லாமல் வேறு ஒரு நாமமும் கட்டளையிடப்படவில்லை என்கின்றார். ஆம், இது வெறும் கால் கழுவுதல் சடங்கல்ல.
இது கழுவுதல் என்பது மீட்பின் அடையாளமாகும். இயேசுவே அல்லாமல் இந்த உலகத்தில் யாருக்கும் மீட்பு கிடையாது. இயேசுவே அல்லாமல் தேவனிடத்தில் யாரும் நெருங்கவும் இயலாது. அவரே அன்றி வேறு ஒருவராலும் இரட்சிப்பும் இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மான் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமம் இல்லாமல் வேறு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசுவின் நாமம் அல்லாமல் மீட்பு கிடையாது என்பதே இந்த பெரிய வியாழக்கிழமையின் கிழமையின் பாஸ்கா என்கிற இரவின் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சத்தியமாகும். கழுவுதல் என்பது மீட்பின் அடையாளமாக இருக்கின்றது. இயேசுவின் இரத்தத்தினாலும் வார்த்தைகளாலும் ஆவியினாலும் கழுவப்படாமல் இறைவனிடத்தில் ஒருவரும் சேர இயலாது என்று பேதுருவின் வழியாக உலகில் இருக்கும் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்ட மாபெரும் நல்ல நற்செய்தி, நல்ல செய்தி இந்த பெரிய வியாழன் என்கின்ற மாபெரும் பஸ்கா இரவில்தான். அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றார். இயேசு அவரை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவினா கழுவ வேண்டியதாயிருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கின்றான். நீங்கள் சுத்தமாயிருக்கின்றீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார். எல்லாரும் அல்ல என்பது யூதாசை குறித்து ஆண்டவர் இப்படியாக சொல்கின்றார். ஈவா யூதாசை பின்பற்றுகிற அனைவரையும் பார்த்தும் சொல்கின்றார், நீங்கள் சுத்தமாய் இருக்கின்றீர்கள், ஆனாலும் எல்லாரும் அல்ல என்கின்றார் இயேசு. நம்மை நாமே சிந்திப்போம். நாம் அனைவரும் சுத்தமாக இருக்கின்றோமா? சுத்திகரிக்கப்பட்டு விட்டோமா? மீட்கப்பட்டிருக்கின்றோமா என்பதனை நாம் அனைவரும் சிந்திப்போம். நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்கின்றார் இயேசு இந்த மாபெரும் பெரிய வியாழன் அன்று இந்த இரவில், பாஸ்கா இரவில், புதிய உடன்படிக்கை உண்டான இந்த இரவில் அவர் சொல்கின்ற முக்கியமான தகவலும் சத்தியம் என்னவென்றால், நான் உங்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உங்களுக்கு பங்கில்லை என்கின்றார் இயேசு கிறிஸ்து. இது இயேசுவின் வார்த்தையாம். யார் இந்த இயேசு? நீதிமொழிகள் அதிகாரம் மூணு ஏழு, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு. நீதிமொழிகள் அதிகாரம் மூணு வசனம் ஏழு, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இயேசு உன்னை ரட்சிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தந்தையை, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துக்கு வருகின்றோம். தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினால் துர்மா துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் இயேசுவின் இடத்தில் நாங்கள் சேர்க்க கடவோமாக.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறபடியினால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். இயேசுவே ஒளியில் இருக்கிறது போல, இயேசு ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் அவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் அனைவருக்கும் இயேசுக்குள் உண்டாயிருக்கிறது எண்ணி நாங்கள் உம்மை துதிக்கின்றோம் எங்கள் அன்பு தேவனே. ஆண்டவரே, இந்த நாளை ஒவ்வொரு இந்த நாளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தனிப்பட்ட விதத்திலே நீர் சந்திப்பீராக. எங்கள் உள்ளத்தை நீர் அறிந்திருக்கின்றீர். நீர் ஒருவரே முழுமையாக அறிந்திருக்கின்றீர். நாங்கள் எந்த நிலையில் இருக்கின்றோமோ அப்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கிற குற்றங்களையும் குறைகளையும் பிசாசுகளையும் விரட்டி அடிக்கும்படியாக ஏற்படுத்தப்பட்ட இந்த பெரிய வியாழன் அன்று புதிய உடன்படிக்கையின் இரவாக இருக்கின்ற இரவிலே உம்முடைய கிருபையை எங்களுக்கு தருவீராக, உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு தருவீராக, உம்முடைய அன்பை எங்களுக்கு ஊற்றுவீராக. விடுதலை உண்டாகட்டும், எங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் உண்டாகட்டும். ஆண்டவரே, பொய்யான வாழ்க்கையை நாங்கள் விலகி உண்மையான வாழ்க்கை நாங்கள் வாழும்படியான ஒரு கிருபை உண்டாக்குகிற இரவாக இந்த இரவு இருக்கட்டும். உம்முடைய நாமம் மட்டுமே மகிமை அடைவதாக எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே கேட்கின்றோம். ஆமேன்.